வொர்க் அவுட் இல்லாமலும் டயட் இல்லாமலும் உடல் எடையை கடகடவென குறைக்கும் கஞ்சி வகை. உடலை இளைக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கும் பலருக்கும் கடுமையான உடற்பயிற்சிகளை செய்வதோ அல்லது டயட்களை பின்பற்றுவதோ சவாலாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்காக தொப்பையை எளிதில் குறைக்க உதவும் அற்புதமான மற்றும் பாரம்பரியமான ஆரோக்கியமான கஞ்சி கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. இதை தினமும் தவறாமல் எடுத்துக்கொண்டால் வெயிட் அப்படியே சரசரவென லாஸ் ஆகிவிடும். சர்க்கரை நோயாளிகளும் இதை அருந்தலாம். இது உங்களுக்கு எடை இழப்பு காலத்தில் அதிக சோர்வு வராமல் பாதுகாக்கும். இந்த கஞ்சி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கருப்பு கவுனி அரிசி, கருப்பு கொள்ளு, பார்லி, பாசிப்பருப்பு, குறுமிளகு, சீரகம் மற்றும் பூண்டு. முதலில் ஒரு கடாயில் தாராளமான அளவு கருப்பு கவுனி அரிசியை சேர்த்து அடுப்பை குறைந்த தீயில் வைத்து லைட்டாக வறுக்கவும். அரிசி லேசாக வறுபட்டதும் இதனுடன் அதிக சத்துக்கள் நிறைந்த கருப்பு கொள்ளு, பார்லி மற்றும் பாசிப்பருப்பு ஆகியவற்றை சேர்க்கவும். பிறகு சுவையை கூட்டி கொடுப்பதற்காக குறுமிளகு, சீரகம் மற்றும் சிறிது தட்டிய பூண்டை அனைத்தையும் ஒன்றாக வறுக்கவும். வறுத்த இந்த கலவையை ஆற வைத்து நன்கு அரைத்து பவுடராக எடுத்துக்கொள்ளவும். அதிக சத்துக்கள் நிறைந்த வெயிட் லாஸுக்கான கஞ்சி பவுடர் இப்போது தயாராகிவிட்டது. தினமும் காலையில் சுடுதண்ணீரில் இந்த கஞ்சி பொடியை இரண்டு ஸ்பூன் சேர்த்து கட்டி இல்லாமல் நன்றாக மிக்ஸ் செய்து பருகலாம். இது கஞ்சி தினமும் காலையில் எடுத்து வரும்போது தொப்பை குறைவதை, உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் லாஸ் ஆவதையும் நீங்கள் உணரலாம்.